பட்டு நீ இதெல்லாம் சாப்பிட்டா பரவாயில்லடா, இங்கே பாரு தூள் தூளாக பண்ணி வைக்கிறடா. ஏய் உனக்கு நான் வாயிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், ஏதாச்சும் உண்மையிலே காது கேட்குதா உனக்கு? காதே கேட்கலையா? ஆ என்னே பாரு, அம்மா பேசுறது உனக்கு காது கேட்கலையா? சொல்டா. சரி போதும் போ, இங்கே வா, இட்லி சாப்பிட்டு நீ தூங்கு. இப்படி தூள் தூளாக இங்கே பாரு, ஒரு டப்பாவில் இங்கே பாரு, நீயே உன் மனசாட்சி இப்படி சொல்லு, இவ்வளோ கடலையை உதிர்த்து வைப்பாங்களா யாராவது? இவ்வளோ கடலையை தூள் தூளாக ஆக்கி வைப்பாங்களா? சொல்ல சொல்ல வீம்புக்கு பண்ணுறியா நீனு? கொண்டா போதும், குடு. குடுனா கடிக்க, அம்மாவை கடிக்கக்கூடாது, குடு. பட்டு ரொம்ப ஓவரா போகிற. சரி இறங்கு, இங்கே வா, வா இறங்கு வா, போதும், நீ சாப்பிட்ட வரைக்கும் போதும். ம் போதும் வாடா வா. பட்டுக்குட்டிக்கு ரொம்ப சாப்பிடக்கூடாதுல்லப்பா. குட்டி பையன், குட்டி பையன் தண்ணி குடிக்கிறீங்களா? ம் இரு, தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடி. சரி இரு, இங்கே நில்லாம உனக்கு தண்ணி எடுத்து வைக்கிறேன். இந்தா இட்லி சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடு, தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அம்மா. அவனோட குட்டி பையனுக்கு தண்ணி வேணுமா ஃபுல்லாக. ம் இட்லி சாப்பிட்டுட்டு தங்கப்பில் இந்தாங்க டம்ளரில் தண்ணி, தண்ணி குடிச்சுக்கோங்க. ம் குடிங்க. இட்லி.